அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு பகவான் மீனத்தில் பெயர்ச்சியாகி மீனத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து கேது பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இது என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு ஒவ்வொரு கேட்டகரியில் பார்க்குறோம். இப்போ தேர்ட் ரேங்க்ல இருக்கக்கூடிய ராசிகள் இரண்டு ராசிகள் வருது. அந்த தேர்ட் ரேங்க் இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுவால் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் க ஏற்க ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் அண்டு தலைப்புங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ராகு கேதுவால் களம் காண போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கேன். இப்போ களம் காண போகும் அப்படிங்கிறது தான் இங்கே அறிவுறுத்தல். களத்தை காணணும், என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ இறங்கி விளையாடணும், யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அந்த மாதிரி. அதனால தான் களம் காண போகும் ராசிகள். ஏன்னா பொதுவாக பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் சூப்பரான பலன்களை கொடுப்பார். அடுத்து பத்தாவது பிளேஸ்ல இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்த கேட்டகரியில தான் கேந்திரங்களில் பாவிகள் இருந்தால் நல்லது. இப்ப கேந்திரத்துக்கு வருகிறார். அதாவது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு கேந்திரத்துக்கு that is நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது வருகிறார். இப்ப கேந்திரங்கள்ல பாவிகள் இருக்கிறப்ப உங்களை சும்மா இருக்க விடாது. ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மை, கத்துக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய கத்துக்கணும், பெரிய அளவுக்கு நம்ம சாதிக்கணும், மற்றவங்க மத்தியில நம்ம ஒரு ஆளுன்னு ப்ரூஃப் பண்ணணும், பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதையோட வாழணும், புதிதாக ஏதாவது ஒரு தொழில் ஒன்று உருவாக்கணும், வேலையிலேயே இருந்துட்டு இருக்கக்கூடாது, ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், இப்படிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி தன்மை அந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு ஏற்படும். ஆனால் நான் அறுபது சதவீத மார்க்கு தான் நான் கொடுக்குறேன், தேர்ட் ரேங்க்கு தான் கொடுக்குறேன். அப்போ கொஞ்சம் எதனால் அதை கொடுக்குறேன் அப்படின்னா, ராகு கேது அந்த அளவுக்கு இல்லை, தேர்ட் ரேங்க்ல தான் இருக்கார்.
பட்டு ஆண்டு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறப்ப டாப்பில் கிட்டத்தட்ட சென்டமே கொடுத்துருப்பேன். நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே ரிஷபத்துக்கும் அண்டு துலாத்துக்கும் கொடுத்துருப்பேன். எதனால் அப்படின்னாக்க சனி பகவான் பதினோராம் இடம் வர்றது எக்ஸலண்ட்டாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு இரண்டுல இருக்கிறப்ப அதனால பேராசையான விஷயங்கள்லாம் கூட நிறைவேறும். ஒரு பலனை தீர்மானிக்கிறப்ப அந்த மேஜர் கோள்கள் எப்படி இருக்கு கோச்சார ரீதியாக அதை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ ராகு கேதுக்கு தான் நான் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன். அதை கூட சில பேர் புரிஞ்சிக்காம என்ன இவர் புத்தாண்டு பலனில் நைன்ட்டிக்கு மேலே கொடுத்தார், இப்போ சிக்ஸ்டி ஆக்குறார். இது ராகு கேதுக்கு ஒண்டி sixty percent, that is first class mark. ஏன்னா சும்மா இல்லாமல் ஏதாவது ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார், கற்றுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறதால தான் அந்த அறுபது சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் சனி பகவான் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடியவன் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப இந்த ரெண்டரை வருஷம் உங்க காட்டில் அட்ட மழை தான் பெய்யும். உங்க பேரெல்லாம் காணா போயிடும், உங்க பேரே மறைஞ்சிரும். நீங்க செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக ஐடென்டிஃபை ஆவீங்க. அந்த கம்பெனி ஓனர்ப்பா, அந்த ப்ராடக்ட் ஓனர்ப்பா, அதை கண்டுபிடிச்சவருப்பா, இல்லை அந்த ட்ரஸ்ட் ஓனர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு லெவல் வளர்ச்சி வரும். மற்றவங்க பார்த்தாக்க ஆச்சரியப்படுற மாதிரி, பெருமைப்படுற மாதிரி, பயபக்தியோடு உங்களை பார்க்குற மாதிரிலாம் அந்த சனி பகவான் பண்ணுவார். அதுக்கு சப்போர்ட்டாகும் உங்களுக்கு எட்டு பதினொன்று கூடையவன் நல்ல பங்குதாரர்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்க தகுதியுள்ளவன் இரண்டாம் இடத்திலிருந்து எக்ஸலண்டா இருக்கான். கோச்சார ரீதியாக இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பரா இருக்கும். பெரிய அளவுக்கு அவர் வெற்றிகளை தருவார், தன வருவாயை கொடுப்பார், பக்காவா இருக்கும். எதை தொட்டாலும் ஜெயிக்க முடியும். ராகு கேது தான் கொஞ்சம் சுமார் கத்துக்கிற மாதிரி இருக்கு. சனியும் குருவும் ரொம்ப எக்ஸலண்ட், பெரிய அளவுக்கு காரிய வெற்றியை கொடுக்கறது, நல்ல பார்ட்னர்ஸ் அமைச்சு கொடுக்கறது, அண்டு பெரிய அளவுக்கு தொழில் நீடித்த தொழிலாக பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ஒன்ஸ் அப்படி கிரியேட் பண்ணிட்டா பிஸ்னஸ் எல்லாம் அது பாட்டு ஓடிட்டு இருக்கும். இந்த மரம் வளர்ற மாதிரி தான். ஆரம்பத்தில் வளர்க்குறப்ப தான் கஷ்டம். பிஸ்னஸும் அப்படி தான். ஆரம்பத்தில் அதை ஆரம்பித்து அதை ஒரு ஸ்டடி பண்ணுற வரைக்கும் தான் கஷ்டம். அதுக்கப்புறம் தானாக அது மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸும் பெருசாக பண்ண தேவையில்லை, தானாகவே கிடைக்கும். லைட்டாக மெயின்டைன் பண்ணிட்டா போதும். அது மாதிரி தான் மரம் நடுறதும். மரம் ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், சின்னதாக.
கவனிக்கிற மாதிரி அடிக்கடி பிரச்சனைகள் வந்துட்டு அதை சரி பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஒரு பெரிய மரம் வளர்ந்துருச்சு அப்படின்னா சின்னதாக தான் ஏதாவது வேலைகள், எப்பயாவது தண்ணி தண்ணி கூட ரெகுலராக விட வேணாம், தானாகவே எடுத்துக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வேரூன்றி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு தொழில் வேலை வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். உங்கள் தலைமுறைக்கே அது வந்து ப்ளஸ்ஸாக பெனிஃபிட் அடைகிற மாதிரி, அதன் மூலம் லாபம் அடைகிற மாதிரி அட்டகாசமாக இருக்கும். இப்போ கேது நாலாம் இடத்துல இருக்கார், ராகு பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த கேது என்ன பண்ணுவார்னா நல்லா கற்றுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்டைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். நல்லா லேர்ன் பண்ணுவீங்க. இதை அதை கற்றுக்கிறது, எப்படி செய்யறது, என்ன ஏது, அது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அப்படி ஒரு ஞானம் கிடைச்சிரும். இதில் நான் பெரிய ஆளியா, இதில் நான் எக்ஸ்பர்ட், இதில் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த ராகு கொடுப்பார். இருந்தாலும் அர்த்தாஷ்டம கேதுவாக நாலாம் இடத்துல இருக்கிறப்ப அஷ்டம கேது என்ன பண்ணுமோ அதை போல அது பண்ணும். கேதுங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயை போன்றுன்னு சொல்லுவா. அவர் ஏழு பன்னிரெண்டு கூடையவனாக வருகிறார். மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ணுறதெல்லாம் கற்றுக்குவீங்க. இந்த சூழல் ஒர்க் அவுட் ஆகுமா, இந்த ஆள் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆவாங்களா, அந்த ஞானம்லாம் கிடைச்சிரும். அதன் மூலம் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்கும். நல்ல தசாபுத்தி நடந்துருச்சுன்னா எக்ஸலண்ட். இல்லாட்டி மற்றவங்களை நம்பி ஒழுங்காக மெடிடேட் பண்ணாத Astro Mind therapy அன்புள்ளங்கள்லாம் தவறான ஆளை சூஸ் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுற மாதிரி, அவங்கள நம்பி ஏதோ உழைப்பை போட்டு வீணா உடலை கெடுத்துக்கிற மாதிரி, சுகக்கேடை வரவழைச்சிக்கிற மாதிரி, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி வந்துடும். ஆக நல்ல தசாபுத்தி இருந்தால் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈவன் கெட்ட தசாபுத்தினாலும் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, தப்பிச்சுக்குவீங்க. ஆரம்பத்திலே தெரியும். மெடிடேட் பண்ணாலே கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா உள்ளுக்குள்ளேயே தெரியும், இந்த ஆள் சரியில்லையே, இவன் இவன் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கரெக்டாக இருக்கும்னு தெரியல, மேட்ச் ஆகும்னு தெரியல, பார்த்தாலே ஒரு அன்ஈசினஸ் வருது, இல்லாட்டி பார்த்தா நல்லா இருக்காரு, செயல்பாடு பேசுறது சில விஷயங்கள் ஒத்து வராத மாதிரி இருக்கே அப்படின்லாம் சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ரிஸ்க் எடுக்காமல் விலகிற மாதிரிலாம் பண்ணிடுவார். அந்த ஞானம் கிடைச்சிரும். எப்போ ஞானம்? மெடிடேட் பண்ணாதான். இதே நான் மெடிடேட் பண்ண மாட்டேன், சாதாரணமாக சோம்பி தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான இந்த சுக்கிரன் சுகவாசி, சுகமாக அப்படியே இருப்பேன், தள்ளி தள்ளி போட்டுட்ருப்பேன் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, மெடிடேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுரும். இதை கற்றுக்குவீங்க, அதை பாதியிலேயே விட்டுட்டு வேற ஒன்று கற்றுக்குவீங்க, அதை பாதியிலேயே விட்டுட்டு வேற ஒன்று கற்றுக்குவீங்க, இப்படி பண்ணிட்டு எதுலேயும் உருப்படாமல் இருக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா அர்த்தாஷ்டம கேதுங்கிறப்ப அப்படிதான் அந்த மாதிரி பண்ணிடுவேன். இதே ஒரே இடத்துல தோன்றப்ப தான் தண்ணி வரும். ஒரே விஷயத்தில் ஈடுபட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப தான் அது வரும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் உங்களுக்கு சூழலை நம்ப முடியாது, ஜாக்கிரதை.
பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப்லாம் வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்பி ஏமாறுற மாதிரி ஆகும். பார்ட்னரையும் சூழலையும் நல்லா ஸ்டடி பண்ணிட்டு தான் களத்தில் இறங்கணும். இல்லாட்டி ஏமாறுற மாதிரி ஆகிடும். அது மாதிரி தொழில் வேலை வாய்ப்புகள்லையும் இன் ஃப்யூச்சர் நல்லா இருக்குமா, தொடர் வெற்றி கிடைக்குமா அப்படின்லாம் பார்த்துட்டு செஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் செய்யக்கூடிய உழைப்பு கஷ்டம் அதோ அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும் கெட்ட தசாபுத்தியாக இருந்தால். ஏன்னா கோச்சாரம்ங்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். நல்ல தசாபுத்தினா ஸ்ட்ராங்காக இருக்கும், பல தலைமுறைக்கு இது பயன்படும்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. ஸோ அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தவிர்த்துக்குவீங்க. ஓரளவு கற்றுக்கிட்டு அனுபவத்தை கற்றுக்கிட்டு தோல்வி அடைஞ்சா கூட தோல்வியிலிருந்து இந்த அனுபவம் அந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு அந்த கேது கண்டிப்பாக உதவுவார். பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோடு வேலை செய்ய வேண்டாங்க. லாபம் கிடைக்காதுதான், லாபத்தில் குறைபாடு வரதான் செய்யும், கண்டுக்காதீங்க. ஃப்யூச்சர் தான் நல்லா இருக்கும். இப்போ மரம் நட்டு வளர்றதுங்கிறது அது அப்படிதான். அந்த மரத்தால் எந்த பலனும் பயனும் கிடைக்காது. அதை ப்ராப்பராக நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கில் கேரிங் எடுக்க வேண்டியிருக்கும். பூச்சி வந்தால் இது பண்ணுறது, தண்ணி உரம் எல்லாம் போட்டுட்டு இருக்கணும். அந்த மரத்தால் எந்த பலனும் இருக்காது. ஆனால் ஒரு நம்பிக்கை வரும், இந்த மரம் சூப்பராக வளருது, பெரிய அளவுக்கு நம்மளுக்கு பலன் தரும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருமா ஒழிய அப்போதைக்கு எதுவும் இது கிடைக்காது. லாபம் அதோ பூவோ காயோ கனியோ கிடைக்காது. அப்படித்தான் இந்த கேது பண்ணுவார். அப்போ நீங்கள் ஸ்டடி பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. புதுசாக கற்றுக்கிட்டு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் சிக்கல்கள் வரும். நல்ல தசாபுத்தி இருந்தால் அந்த சிக்கலில் ஜெயிச்சிருவீங்க. கெட்ட தசாபுத்தினா தோத்துட்டு ஃபெயிலியர் ஆகும். அதுலேருந்து கற்றுக்கிட்டு அடுத்த தப்பு பண்ண மாட்டீங்க. அதை அந்த தோல்விங்கிறத பெருசாக நினைக்க வேண்டாங்க. தோல்வி தான் நல்லது, நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அனுபவமே இல்லாமல் குத்து மதிப்பாக ஜெயிச்சுட்டா சொல்லுவாங்கல்ல, ஒரு தூசி குப்பை கூட கோபுரத்துக்கு ஏறிடும் காற்றுல, ஆனால் அடுத்த காற்றுக்கு கீழே விழுந்துடும். அது மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கேது அப்படி ஒரு ஞானத்தை ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சும்மா இருக்கக்கூடாது, ஓடிக்கிட்டு இருக்கணும், கற்றுக்கிட்டு இருக்கணும், உழைக்கணும். நான் சொன்ன அறிவுறுத்தல்களையும் பார்த்துக்கணும். இப்போ ராகு பத்தில் இருக்கிறப்ப இன்னோவேட்டிவாக, ஒரு கிரியேட்டிவாக, ஒரு இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக உள்ள ட்ரெண்டு இப்போ எல்லாம் அந்த ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிறது, அது சம்மந்தமான வேலை தொழில் அமைக்கிறதுக்கு யோசிக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்பாங்க. அவங்கள சும்மா இருக்கக்கூடாது.
அது ராகு உங்க பிறப்பு ஜாதகத்துல யோக ராகுவாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது யோக ராகுனா ஈஸி, நீங்க செக் பண்ணிக்கலாம். உங்க ஜாதகத்துல ராகு பிறப்பு ஜாதகத்துல மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ கடகத்திலேயோ கன்னியிலேயோ மகரத்திலேயோ இருந்துச்சுன்னா யோக ராகு. அவங்களுடைய தசா புத்தி கோச்சார ரீதியாக ராகு நல்ல பிளேஸ்க்கு வர்றப்ப தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். அதை பார்த்துக்கலாம் நீங்க யோக ராகுவான்னு. அப்ப இவர்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். கேது அனுபவத்தை கொடுப்பார். அதை நீங்க கத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா கத்துக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. அதை கத்துக்கிட்டதை வச்சு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறது. இந்த ராகு அப்படி பண்ண வைப்பார். அது நல்லது. கத்துக்கிட்டே இருக்கிறேங்கிறதெல்லாம் முட்டாள்தனம். கத்துட்டதை வச்சுட்டு என்ன செய்யறோம், நமக்கும் நாம் மற்றவங்களுக்கும் என்ன நன்மைகள் நல்லது நடக்குது அதை பார்க்கணும். அதற்கு பெருசாக வந்து அதை அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணுறது தான் சக்ஸஸ் ஆகும். அதை பண்ணணும் இந்த ராகுல. அங்கே வித்தையில் பழுது வராதபடி, உங்களுடைய வித்தை திறமையில் பழுது வராதபடி நல்லா ஸ்டடி பண்ணிக்கிட்டு நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு செஞ்சுக்கணும். சொந்த பந்தங்கள், சொத்துக்கள், இது வழியாலாம் சில சிக்கல்களும் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு இந்த தொழிலில் இது பண்ணிக்கணும். தொழிலில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை இழந்துடக்கூடாது, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அண்டு பார்ட்னர் விஷயத்துலேயும் ராகு கேதுனாலே பார்ட்னர்ஸ்க்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்டையும் முரண்பாடு வராதபடி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது. நான் பாட்டுக்கு வேலை செய்கிறேன், பிறட்டுறேன், உருட்டுறேன்னு பண்ணீங்கனாலும் வம்பு. அண்டு பெரிய அளவுக்கு செலவு அதிகமாக பண்ணிக்காதீங்க. ஸ்டார்ட் வித் ஸ்மால் அப்படின்னு சின்னதாக ஆரம்பிங்க. ஆரம்பித்து வர்றதை வச்சு அப்படி அப்படியே டெவலப் பண்ணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்மையிலேயே பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை, ஒரு நீடித்த பலன் தரக்கூடிய தொழில் வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த ரிஷப லக்னம் அண்டு ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த ஞானமாக கிடைக்கும். இல்லாட்டி உங்களை ஞானி போல் பிஹேவ் பண்ண வைக்காமல் மெடிடேட் பண்ணாமல் சாதாரணமாக பண்ணீங்கன்னா ஞான கிறுக்கனாக ஆக்கிரும். அடுத்து ராகு கேதுவால் களம் காணப்போகும் ராசிகளில் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் வராங்க. இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல்கள் அப்படின்னு தான் களம் காண போகும் ராசிகள்னு அறிவுறுத்தலில் கொடுத்துருக்கேன். அப்போ களத்தில் இறங்கி வேலை செய்யணும், உழைக்கணும் அப்படிங்கிறது ஜென்ரல் கான்செப்ட். இப்போ ராகு ஆக்சுவலாக நாலாம் இடத்துக்கு வருகிறார். ராகு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணக்கூடிய தன்மை. ராகு அப்படின்னா லௌகீக ரீதியாக பெரிய அளவுக்கு செயல்பாடுகளை கொடுக்கும். கேது அப்படின்னா ஆன்மீக ரீதியாக ஒரு செயல்பாடுகளை, ஞானம் ரீதியான செயல்பாடுகளை அவர் கொடுப்பார். இப்போ நாலில் ராகு இருக்கிறப்ப நீங்கள் வச்சிருக்கிற, கற்றுக்கிட்டு இருக்கிற, கற்று வைத்திருக்கிற அந்த திறமைகளை அப்ளை பண்ணக்கூடிய நேரம். அதை களத்தில் இறங்கி அதனால தான் விளையாடணும்னு. அது ஏற்கனவே நான் அந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு சொல்கிறப்பயே சொல்லியிருப்பேன். கற்றுக்கிட்டே இருக்கிறது கற்றுக்கணும், லைஃப் லாங்காக கற்றுக்கணும் தான். அதுக்காக கற்றுக்கிட்டே இருப்பேன், சும்மா இருப்பேன் அப்படிங்கிறது முட்டாள்தனம். அதை கண்டிப்பாக விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வருது. ரிஷபமாவது சும்மா இருக்காது, மாடு மாதிரி நைஸாக உழைக்க ஆரம்பிச்சிடும். இது சந்து பொந்து இடுக்கில் ஒரு சேஃப்டி இடம் கிடச்சிச்சின்னா ஒளிஞ்சிக்கும், தப்பிச்சிக்கும். பேச்சு ஒண்டி அறிவார்த்தமாக பேசிக்கொண்டு தன்னை வீணா கெடுத்து கொண்டிருக்கும், மற்றவங்க பார்த்து மரியாதை கொடுக்காதபடி. அதனால தான் நான் எல்லா வீடியோலையும் ஒரு வாட்டி திட்டுவேன், அவர் ஒரு லூசுரா பைத்தியன்டான்ட்டு. அந்த மாதிரி ஒரு தன்மை எல்லாரும் அப்படி தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் உணரணும், அதை மாறணும், வெளியில் வரணும். இடுக்கு சந்து பொந்துல ஒளிஞ்சிக்க கூடாது, நிற்கணும், நடக்கிறது நடக்கட்டும்ன்ட்டு. அந்த நேரம் தான் இப்போ நாலாம் இடத்துல ராகு வர்றப்ப இதுவரையிலும் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை அப்ளை பண்ணி உங்கள் வித்தை திறமையை காட்டக்கூடிய நேரம். அதை அப்ளை பண்ணி பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி அடையக்கூடிய நேரம். சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ராகு உங்களுக்கு யோக ராகுவாக இருந்துச்சு அப்படின்னாக்க உண்மையிலேயே உங்கள் வித்தை திறமையை வச்சு எக்ஸலண்ட்டாக உங்களுக்கே நம்ப முடியாதபடி பெரிய அளவுக்கு இந்த விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் அனுபவிக்க முடியும். அது யோக ராகுவாக இருக்குன்னாக்கா ஒன்றும் இல்லை, உங்கள் பிறப்பு ஜா பிறப்பு ஜாதகத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் ராகு இருந்திருந்தார், அந்த டயத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அது யோக ராகு. இப்போ உங்கள் வித்தை திறமையே அப்படியே முழு பலனை அனுபவிக்கக்கூடிய நேரம். உங்கள் வித்தை திறமையை அப்படியே காட்டி, ஏன்னா அதை ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தெறிக்க விடலாமான்னு இதுவரையிலும் சக்ஸஸ் பண்ணாமல் இருந்து இப்போ பிரம்மாண்டம் பண்ணுறது. அப்படி ஒரு அந்த ஒரு திறமை, ஒரு ஒரு இதை அப்படியே என்ன பண்ணுறது, மெட்டீரியலைஸ் பண்ணுறது. ஏன்னா மெட்ரிய மெட்டீரியலுக்கு உரிய கோள் தான் அது. அந்த வித்தை திறமை, அந்த படிப்பை பொருளாக மாற்றுறது, அந்த ஸ்கில்லை பொருளாக மாற்றக்கூடிய நேரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன போட்டி, பொறாமைகள், ஒரு பயம். ஏன்னா நீங்கள் பொதுவிலேயே சேஃப்டி ப்ளே பண்ணி ஒ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆள், சேஃப்டியாக பண்ணுறது, அறிவார்த்தமாக பேசி தப்பிச்சுக்குவீங்க, பட் செய்ய மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ களத்தில் இறங்கி விளாடணும். போட்டி வரட்டும், பொறாமை வரட்டும், சிக்கல் வரட்டும், கவலைப்படக்கூடாது.
பட் உடம்பையும் கவனிச்சிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நோய் வர்றது, சிக்கல் வர்றதுன்னு இருக்கும். பேலன்ஸாக பண்ணிக்கணும். உடம்பு சரியில்லைன்னு அப்படியே உட்காந்துடக்கூடாது. வித்தை திறமையை காட்டாமல் மருந்தை மாத்திரையை போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கணும். அவ்வளோ ஒன்றும் பெரிய டேஞ்சராக கெடுத்துறாது. பெரிய ரொம்ப வீக்காக்கி ஐசியூவில் அட்மிட் ஆகிறது, பெரிய சிக்கல் பண்ணுறது பண்ணாது. கவலைப்பட வேண்டாம். பட் உடம்பை படுத்தும், சுகம் இல்லை. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் ஒளிஞ்சிக்கிட்டு சுகமாக இல்லை இருந்தீங்க. இப்போ களத்தில் இறங்கி விளாட்றப்ப வெயில் இது ஒரு பதட்டம் தான் வரும். சேஃப்டி ப்ளே பண்ணிகிட்டு இருந்த ஆள் களத்தில் இறங்கி விளாட்றப்ப அதில் மல் க கல் முள் எல்லாம் தான் இருக்கும். அது மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. கல் முள்ளாக உள்ள இருக்கக்கூடிய ஆட்களையும் நீங்கள் கிராஸ் பண்ண வேண்டியிருக்கும். இறங்கி இறங்கி விளையாடுங்க. வேலை தொழில் ரீதியாக மரியாதை போயிடும்னு மரியாதை பற்றி கவலையே படாதீங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் செய்வேன். அதுக்கு என்ன கிடைக்குமோ கிடைக்கட்டும். நம்ம லெவல் என்ன, எனக்கு இவ்வளவு சம்பளம் வேண்டும், இல்லை எனக்கு இந்த பதவி வேண்டும், இந்த கேட்டகரியிலலாம் நான் போகமாட்டேன், அப்படிலாம் இருக்கக்கூடாது. இறங்கணும். கொஞ்சம் குறைஞ்ச கேட்டகரினால இறங்கி வேலை செய்யணும். அப்போ தான் பெரிய ஆளாக முடியும். இல்லாட்டி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே உட்காந்துருப்பீங்க. அது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கும் ரிஷபத்துக்கும் இந்த கொக்கு மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இறங்கி, அதுக்காக தான் களம் காண போகும் ராசிகள்னு அறிவுறுத்தல். களத்தை காணணும். எதாக இருந்தாலும் ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யுங்க. அது எந்த ஃபீல்டாக இருக்கட்டும். உங்கள் திறமை வித்தைக்கு ஏற்றது வாய்ப்புகள் வர்றதை பயன்படுத்திக்கணும். அதை நீங்களாக உருவாக்கணும். வாய்ப்பு வர்றதுன்னு கூட வெயிட் பண்ணக்கூடாது. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது, கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஏதாவது அதுக்கு காரணம் சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன முடியுமோ ஃபீல்டுக்கு ஓடிடணும். ரிஸ்க் எடுப்பாங்கன்னு சொல்லுவீங்கல்ல. ஸோ கொஞ்சோண்டு பெரிய வாழ்க்கையில் சாதித்தவங்களாம் அப்படிதான். பெரிய நடிகர்கள் கூட அவங்க அந்த பேசுகிறப்பெல்லாம் சின்ன ஒரு பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போனாங்க பாருங்க. இங்கே வந்து சாதித்தேன் கையில் அந்த ரஜினிகாந்த் கூட சொல்லுவார், இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக பல வருடங்கள் இருக்கிறவர். அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டு சின்ன இதை வச்சுக்கிட்டு ஓடினவங்க இன்னைக்கு பெரிய சாம்ராஜ்யத்தை அந்த இடத்துல உருவாக்கியிருப்பாங்க. அதற்கான காலம் ராகு கேது அப்படிதான் பண்ணும். பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு உங்க வித்தை திறமையை காட்டி சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடிய நேரம். சொத்தெல்லாம் வாங்கலாம். இப்போ ஆல்ரெடி நல்ல ஃபீல்டில் இருக்கீங்க, ஆல்ரெடி களத்தில் தான் விளாண்டுட்டு இருக்க விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி புதுசாக சொத்துக்கள் வாங்குறது, அதன் மூலம் பெரிய அளவுக்கு நன்மை. சொந்த பந்தங்கள் மத்தியில் பயங்கர மரியாதை, ஏன்னா வாரி இறைக்கிறது. அதை மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். உடம்ப கொஞ்சம் கவனிச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பையும் சூழல் பார்ட்னர்ஸையும் கவனிச்சிக்கணும். ஏன்னா ராகு கேதுனாலே சூழலை கெடுக்கிறது, பார்ட்னர்ஸை கெடுக்கிறது, கூட இருக்கக்கூடிய நெருங்கிய நட்புக்கள், அதாவது லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை கெடுத்து விடுற மாதிரி பண்ணும். அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்காதபடி பண்ணிட்டாலே நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒண்டியா எப்படி உங்க வித்த திறமையை காட்டுறது? சேர்ந்தாப்புல இருந்து பண்ணால் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ஒண்டியாக உங்கள் வித்த திறமை காட்டுறப்ப லிமிட்டடாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். கேது பத்தாம் இடத்துல இருந்து பெரிய அளவுக்கு நல்ல அனுபவத்தை, ஒரு தொழில்னா என்ன செய்யணும், ஒரு வேலைன்னா என்ன, அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், அதில் உள்ள லாப நஷ்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுப்பார். நீங்கள் களத்தில் இறங்கி விளாண்டா தானே. இப்போ கெட்ட தசாபத்தி இருக்கிற ஆளுங்க வேற ஏதாவது சொல்லிட்டு இன்னும் கற்றுக்கிறேன்ட்டு, இல்லாட்டி எனக்கு உடம்பு சரியில்லை ஏதாவது ஒன்று இருக்கிறத வச்சு நான் திருப்தியாக இருக்கேன். ஏன்னா அது மாதிரி ஆளுங்க காலப்புருஷ தத்துவப்படி நாலு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் அப்படியே இருக்கிறத வச்சுட்டு அப்படியே ரூட்டாக போடுவான். சேஃப்டி பிளே, எனக்கு காசை பற்றி கவலை கிடையாது, பணத்தை எனக்கு இருக்கிறதுல திருப்தியாக இருந்துருவேன், அப்படியே இருந்துருவேன்லாம் சொல்லுவாங்க. கடகம், விருச்சிகம் அண்டு மீனம், இந்த மூன்று ராசி அப்படி சொல்லும். அப்படியே சேஃப்டி பிளே பண்ண தான் பார்க்கும். இறங்கி விளாடணும். அப்பதான் இந்த ராகு கேது நீங்க யாருன்னு புரிய, பத்தாம் இடத்துல இருக்க கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார், அந்த ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அப்பதான் உங்களுக்கு அந்த அந்தஸ்து மரியாதை உயரும். ஆனா உடம்பை எகைன் பார்த்துக்கணும். பார்ட்னர்ஸ் டீம் பிரச்சனை பண்ணுவார். அது ராகு கேதுவோட ஸ்டாண்டர்ட் இது. அதனாலதான் சர்ப்ப தோஷம்பாங்க. ஒன்று ஏழுல ராகு கேது இருந்தா, ரெண்டு எட்டுல இருந்தா சர்ப்ப தோஷம்னு பார்ட்னருக்கு ஆகாது, முறிவு பிரிவுன்னு வரும். ஏழுல கேது இருந்தா வரக்கூடிய பார்ட்னர் முறிவு பிரிவும்பாங்க ஏழு எட்டுல இருக்கிறப்ப. இதே லக்னத்திலேயே இரண்டாம் இடத்திலேயே இருந்தா இவரு செகண்ட் தாட் வைப்பார். ஃபர்ஸ்ட் ஓகேம்பாரு, அப்புறம் நாட் ஓகேம்பார். அந்த மாதிரி சிக்கலை ஏற்படுத்தும். அதனால பார்ட்னர் விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கணும். அண்டு ஏதாவது கற்றுக்கிறது கற்றுக்கங்க, செஞ்சுக்கிட்டே கற்றுக்கணும். விருச்சிகம் ஒதுங்கக்கூடாது, கற்றுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா சில பிரச்சனைகள் வரும். இப்போ இப்போ தொழில் வேலை ரீதியாக பிரச்சனை வர்றப்பயே அதே கற்றுக்கிறது தானே, அனுபவம் தானே. ஆனால் அது உடம்பு கெடுக்கும், மனசை கெடுக்கும், மரியாதை இல்லைன்னு ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ராகு அப்படி மரியாதையை குறைக்கிற மாதிரி பண்ணாலும் கேது இறுதி வெற்றியை கொடுத்து அந்த ஞானத்தை கொடுத்து மரியாதை வர்றதுக்கு வேலை பார்த்துருவார், அடித்தளம் வச்சிருவார். இப்போ வரக்கூடிய தோல்வி அடுத்த பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக மாறிடும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்ட் புத்தி ரீதியாகவும் கண்டதை நினச்சி குழம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிடும். ஆல்ரெடி வேற உங்களை பைத்தியம்னு சொல்லி திட்டுவேன், ஜாக்கிரதை. ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா வித்ட்ராவல் ஆட்டிடியூட் வந்துடும். சின்ன சின்ன தோல்விகள், தடங்கல்கள், பிரச்சனைகள் வருதுன்னா வித்ட்ரா பண்ணுற மாதிரி வரும். அதை தயவு செய்து பண்ணக்கூடாது. நான் நீடித்து இருப்பேன் ஒரு குறிப்பிட்ட டைம். அதான் சொல்லுவேன்ல, ஒரே இடத்துல தோண்டணும். அங்கங்கே தோண்டிட்டு இருந்தாக்கா தண்ணி வராது. அதனால் ஒரு குறிப்பிட்ட பீரியடு நான் வித்ஸ்டாண்ட் பண்ணுவேன், என்னுடைய என்னுடைய திறமையை பார்ப்பேன், நான் யாருன்னு புரிஞ்சிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு களத்தில் இறங்கி விளையாடக்கூடிய விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளவங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க.
நல்ல அந்தஸ்து மரியாதையை உருவாக்குவதற்கு இந்த கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுத்துருவார். நீங்கள் யார், உலகம்னா என்ன, மற்றவங்கன்னா என்ன, ஒரு தொழில்னா எப்படி இருக்கும், வேலைன்னா அதில் உள்ள நல்லது கெட்டது லாப நஷ்டங்களை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அப்படி ஒரு தெளிவான இதை கொடுத்துருவார். ஏன்னா பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறப்ப அப்படி, அதுவும் நாலு பத்துங்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபம், அவங்கள புரிந்துட்டு அவங்கள எப்படி நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, சொத்தை எப்படி நம்ம பராமரிக்கிறது, அதை எப்படி வருமானம் வர்ற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க. அதனால தான் அறுபது சதவீத மார்க் கொடுத்துருக்கேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அந்த ராகு கேது பயிற்சி அப்போ நீச்சமாக இருக்கார். விட்டுறாதீங்க, வீக்காகி அப்படியே ஆஃப் ஆகிடாதீங்க, வம்பு. ஏன்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக அதை மாறுறது சிக்கல். ஐந்து குடைமை எட்டில் இருக்கிறப்ப பயந்தான் வரும். நம்மளாலாம் முடியாதுப்பா, நம்மளால் சரி, நான் தான் முயற்சி பண்ணுறேன், எனக்கு இல்லை, நான் எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு அது பிடிக்கலை, நான் ஏதோ இருந்துக்கிறேன், என்னவோ பண்ணுறேன், ஏதாவது பண்ணுறேன்னா லூசு மாதிரி இப்படி பேசுவீங்க. ஜாக்கிரதை, அதை மாற்றிக்கங்க. ஏன்னா அஷ்டம குரு ஐந்தாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப அப்படி ஒரு புத்தி பேதலிக்கும். அண்டு நாலுல சனி பகவான் இருக்கிறது, சரி ஐந்துல சனி பகவான் இருக்கிறது மந்தத்தனத்தை, புத்தியில மந்தத்தனத்தை கொடுப்ப. ஐந்துக்குரியவன் எட்டுல இருந்து பயத்தை ஏற்படுத்துறான். ஏன்னா ஒரு ராகு கேதுவை வச்சுட்டு ஒண்டி பலனை தீர்மானிக்க முடியாது. ராகு கேது அறுபது சதவீதம் தான். குரு பார்த்தீங்கன்னாக்க நாற்பது சதவீதம் அதுக்கு கீழே தான் கொடுப்பார். ஏன்னா அஷ்டம குருவாக வருகிறார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் கொடுப்பார். ஆனால் புத்தியில அப்படி ஒரு சோம்பேறித்தனம், அப்படி ஒரு டல்லு, அப்படி ஒரு அறியாமை வெளிப்படும். அப்படி புரியாத மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த சொன்னா டக்குன்னு புரிஞ்சிக்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு மந்தத்தனம் டல்லை ஏற்படுத்துவார். குழந்தைகள் ரீதியாகவும் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிலாம் நல்ல தசாபுத்தி இருக்கு, எக்ஸலண்ட்டாகவே இருக்காங்க, பெரிய பதவியில பெரிய அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய அளவில் இருக்காங்கன்னா அவங்க குழந்தைகள் ரீதியாக கவனத்தை வச்சுக்கணும். அவங்க குழந்தைகளுக்கு சிக்கல் பிரச்சனை வர்ற மாதிரி. அதனால கொஞ்சம் இப்போ பிகினிங்ஸ் உங்கள் உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் உங்கள் புத்தியையோ புத்திரர்களையோ குழப்பம் இருக்காதபடி நீங்கள் சரி பண்ணிக்கணும். பசங்கன்னா எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ நார்மல் ஸ்டேஜில் உள்ளவங்க நீங்களே புத்தியை ஸ்டடியாக வச்சுக்கணும். நான் இதை தான் பண்ண போகிறேன், இதில் ரெகுலராக இருப்பேன், இத்தனை வருஷம் பார்ப்பேன், அதற்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணுவேன்.
இது நம்மளுக்கு ஒத்து வருமா வராதான்னு. உடனே போயிட்டு உடனே இது பண்ணிட்டு ஒரு ஒரு சில வருடங்கள் அதை அது அதை பற்றின அனுபவம் அப்போ தான் அது கிடைக்கும். அப்போ தான் அந்த அந்த வேலை தொழில் ரீதியாக ஞானம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்போ அப்படின்னா களத்தில் இறங்கி விளாடுறப்ப. வெற்றி தோல்வி பற்றி கவலையே இல்லைங்க. வெற்றி கிடச்சிச்சின்னா ரைட்டு, பொருள் கிடைக்கும். தோல்வி கிடச்சிச்சின்னா சூப்பர், நல்ல ஞானம், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், பக்காவாக இருக்கும். அதனால் களத்தில் இறங்கி விளாடணும். விருச்சிக லக்னம் ஸ்பெசிஃபிக்காக. ரிஷபம் கூட மாடு மாதிரி உழைக்கும். அதோட சிம்பலே பார்த்தீங்கன்னாக்கா காளை இது போட்டிருப்பாங்க. பட் விருச்சிகம் தேளு, ஒளிஞ்சிக்கிட்டு தான் சேஃப்டிக்காக கொத்தும். நல்லவங்களை கூட, அவங்களுக்கு நல்லது பண்ணுறவங்கள கூட கொத்திக்கிட்டு நிற்கும். ஜாக்கிரதை, நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் தடைகள் பிரச்சனைகள் வர்றதை ஈஸியாக கடந்து போகலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைஸ். நன்றி, வணக்கம்.